Welcome to Kala's Curry World. இன்றைக்கி வந்து நாம் இந்த இறால் வச்சு நல்ல ஒரு ரோஸ்ட், ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ரோஸ்ட்டு. வதக்கண்டா அந்த மாதிரி டைம் எல்லாம் வேஸ்ட் ஆக வேண்டாம். ஆனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு இருபதுன்னு எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி அளவில் ஒரு இருபது இறால் எடுத்து நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். ஓகே, இப்போ இதில் வந்து நாம் இனிப்போ ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாமே சேர்த்துடலாம். தனித்தனியாக வந்து இறாலை ஃப்ரை பண்ணி அப்புறம் இதெல்லாம் வதக்கி அந்த மாதிரி டைம் எல்லாமே தேவையே இல்லை, ஈஸியாக பண்ணிடலாம். வந்து ஒரு தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்டேன். இனி வந்து இதில் நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்குறோம், அதனால் சில்லி பவுட்ரு பார்த்து சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், அப்புறம் வந்து ஒரு டீஸ்பூன் ரெண்டு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் ரெண்டு டீஸ்பூன். இந்த மாதிரி தான் போடுறேன், ரொம்ப ஹீப் ஸ்பூனாக போடலை. இது கூட வந்து நாம் கொஞ்சமாக பெப்பர் பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் போதும், காரம் ஜாஸ்தி ஆகிடக்கூடாது. ஏன்னா பச்சை மிளகா மிளகாத்தூள்லாம் சேர்த்துருக்குறோம். அதனால் நான் வந்து இந்த மாதிரி ஒரு இருபது ப்ரான் எடுத்துருக்கிறேன். அதோட அளவு தான் சொல்கிறேன். ஒரு முந்நூறு கிராம் இருக்கும். நீங்கள் வந்து கூடுதலாக எடுக்க இருந்தால் இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே கூட்டிக்கோங்க. அரை டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர், அப்புறம் வந்து உப்பு சேர்க்கணும். இது வந்து காரம் கரெக்டாக தான் இருக்கும். தேவைக்கு உப்பு போட்டு தேவைப்பட்டால் நம்ம சேர்த்துக்கலாம். ஓகே, இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அங்கே எல்லாத்தையுமா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. இப்போ வந்து இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சு உங்களுக்கு டைம் இருந்தால் ஒரு அரை மணி நேரம் இந்த மாதிரி வச்சுருக்கலாம். இல்லைன்னா குறைஞ்சது ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது வச்சுருங்க. அப்போ தான் நம்ம இந்த ப்ரானில் வந்து இந்த மிளகா அந்த உப்பெல்லாம் பிடிச்சி நல்லா இருக்கும். ஓகே, அதுக்கப்புறம் நாம் ரோஸ்ட் பண்ணலாம். இதில் வந்து ஒன்று சேர்க்க விட்டுட்டோம். என்னன்னா ஒரு டீஸ்பூன் நிறைய இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். அது சேர்த்தா தான் நல்லா இருக்கும். ஓகே, அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். இப்போ அதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டேன். இருக்கட்டும் அரை மணி நேரம். நான் சொன்னது மாதிரி குறைஞ்சது ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது இந்த மாதிரி இருக்கட்டும். சீக்கிரமாக ஃப்ரை பண்ணிடலாம். வேலை வந்து ரொம்ப மிச்சம். ஏன்னா தனியாக ப்ரானை ஃப்ரை பண்ணி அப்புறம் வெங்காயத்தை வ வதக்கி அந்த மாதிரிலாம் வேலை எல்லாமே இல்லை. ஈஸியாக பண்ணக்கூடிய மெத்தட் தான் இது. ஓகே, இப்போ நாம் இதை மூடி வச்சுட்டு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இனி வந்து நாம் இதை ரோஸ்ட் பண்ணிடலாம்.
அதுக்காக நான் ஒரு பேன் வந்து சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இதில் வந்து நான் தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறேன். கொஞ்சமாக சேர்த்தா போதும், நான்ஸ்டிக் பேனாக இல்லை, கொஞ்சமே போதும். ஓகே, எண்ணெய் வந்து சூடாகட்டும். பாருங்கள், நம்ம எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த ப்ரான் இதில் போட்டு கொடுத்துடலாம். கொஞ்சம் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போல் தான் சேர்த்துருக்கிறேன். எண்ணெயும் கொஞ்சமாக போதும். இப்போ வந்து எல்லாமா சேர்ந்து நமக்கு ஃப்ரை ஆகி ரோஸ்ட் ஆகி கிடச்சிடும். ரொம்ப ஈஸியான மெத்தட் இது, ரொம்ப டைம் எல்லாம் தேவையில்லை. இது வந்து மேரினேட் பண்ணி வச்சுட்டு வேறு வேலையெல்லாம் நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் இதை எடுத்து ரோஸ்ட் பண்ணால் போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது இது வந்து ரெடி ஆகிறதுக்கு. இடையில வந்து கிளறி விட்டுப்போம். பாருங்கள், இந்த எண்ணெயே நமக்கு நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. எண்ணெயிலே நல்லா ரோஸ்ட் ஆகிடும். வெங்காயம், அந்த ப்ரானு, தக்காளி எல்லாமே சேர்ந்து நல்லா ரோஸ்ட் ஆகிடும். ப்ரான் வந்து பத்து நிமிஷத்துக்கு மேலே எல்லாம் நீங்கள் வேக வைக்க வேண்டாம். அது வந்து ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி ஆகிடும். எப்போவுமே நம்ம குழம்பு பண்ணும்போதும் அப்படி தான். ஓகே, இன்னும் கலரி விட்டுப்போம். மூணு நாலு வாட்டி இதே மாதிரி திருப்பி திருப்பி போட்டு கலரிக்கோங்க. இப்போ வந்து நம்ம இந்த ப்ரான் வந்து வெந்திருக்கான்னு பார்க்கணும். இந்த ஸ்பூன் வச்சு இப்படி பண்ணி பார்த்தா தெரியும். பாருங்கள், வெந்துருச்சு. ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ எல்லாமே பாருங்கள், அதில் இந்த தண்ணியெல்லாம், அந்த வெங்காயத்தோட தண்ணியெல்லாம் போய் இந்த ஆயிலெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. ஓகே, இனி வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை ஆப்ஷனல் தான், உங்களுக்கு இருந்தால் சேர்த்தா போதும், இல்லைன்னா அதை அவாய்ட் பண்ணிடலாம். கொஞ்சமாக சேர்க்குறேன். நம்ம இப்போ வந்து பிராணே கொஞ்சம் தான் எடுத்துருக்குறோம். ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். பாருங்கள், நம்ம Prawn roast இறால் வந்து ரோஸ்ட் பண்ணது சூப்பராக ரெடியாக இருக்குது. காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இந்த மெத்தடில் பண்ணால் நமக்கு நிறைய வேலையெல்லாம் இல்லை, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஓகே, ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. Thank you.